யாழ்குடா நாட்டில் மீண்டும் கைது நடவடிக்கைகள் தீவிரமடைந்திருக்கின்றன. இதனால் யுத்த காலத்தைப் போல் யாழ்குடா நாட்டில் வாழும் மக்கள் மீண்டும் அச்சமான சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டுள்ளனர். யாழ்குடா நாட்டில் அண்மைய நாட்களாக தீவிரமடைந்துள்ள வாள்வெட்டு, துப்பாக்கிச் சூடு மற்றும் ஏனைய குற்ற செயல்களை காரணம் காட்டியே விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் நாளாந்தம் கைதுகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் இளைஞர்களை தொடர்ச்சியாக கைது செய்வது மாத்திரமன்றி தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் சந்தேக நபர்கள் மீது போலீசார் கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்துவதாகவும் புகைப்படங்களை எடுப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டி வருகின்றனர். இவ்வாறான சூழலில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வல்லிபுரம் ஆலயத்திற்கு செல்லும் வீதியின் ஆறாம் கட்டை பகுதியில் கடந்த ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி மாலை நான்கு மணியளவில் மண்ணேற்றி சென்ற துன்னாலையைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதையுடைய ஜோகராஷா தினேஷ் என்ற இளைஞர் போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார். இந்த சம்பவத்திற்கு பொறுப்பான போலீசாரை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களும் தற்போது போலீசாரால் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இதற்கமைய இதுவரை பெண் ஒருவர் உள்ளிட்ட பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கோகிலன் என அழைக்கப்படும் பதினேழு வயதையுடைய சிவஞானம் ஷிலக்ஷன் என்ற இளைஞர் வேம்படி சந்தியில் வைத்து நெல்லியடி போலீசாரினால் நேற்றைய தினம் உள்ளூர் நேரப்படி பதினோரு மணியளவில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சிவஞானம் ஷிலக்ஷன் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மோசமான சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டதாக அவரது உறவினர்கள் IBC Tamil செய்திக்கு தெரிவித்தனர். சிவஞானம் ஷிலக்ஷன் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக அறிந்த அவரது தாயார் மற்றும் சகோதரி நேரடியாக நெல்லியடி போலீஸ் நிலையத்திற்கு சென்று தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் கோகிலன் தொடர்பில் வினவியுள்ளனர். இதன்போது அங்கிருந்த போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் கோகிலனின் தாய் மற்றும் அவரது சகோதரியை விரட்டி அடித்ததுடன் வீதியிலும் துரத்தியுள்ளனர். அது மாத்திரமன்றி குடும்பத்தார் முன்னிலையில் சிவஞானம் ஷிலக்ஷனை தாக்கியதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
எங்கிட்ட துன்புறுத்தி தொடர்ந்து துன்புறுத்தி அரா அராஜக முறையில் அடாவடித்தனமான ஒரு நேற்று கூட ஒரு பொடியனை இன்னும் கோவிலன் என்ற ஒரு தம்பியை பிடிச்சிருக்கிற பதினேழு வயது தம்பியை பிள்ளையை பிடிச்சு அடித்து துன்புறுத்தி பெற்றார்கள் துன்புறுத்தி அதை விட போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் அந்த சகோதரி தம்பியை காட்டி சொல்லி கேட்டு அந்த தம்பியை காட்டி சொல்லி கேட்டதுக்கு நெல்லியடி சந்தி வரையும் எட்டு போலீஸ், ரெண்டு பொம்பளை போலீஸு, ஆறு ஆம்பளை போலீஸு கலைச்சு விலங்கோட கலைச்சிருக்கணும். அப்படி எந்த இடத்துல இருக்குது? சிங்கள ஏரியாவிலையும் அப்படி ஒரு எல்லாமே இருக்குதா? அப்படி ஒன்று இல்லையே. தொடர்ந்து ஒரு கொலை நடந்ததுக்காக இப்படி தொடர்ந்து கொலை நடந்தா நாங்கள் என்ன மாதிரி மாற வேண்டி இருக்கும்? தொடர்ந்து எங்களுக்கு நீதி வேண்டும். நாங்களும் நீதி எங்கள்ட நீதி தேவைன்னா நாங்கள் கேட்கிறோம். நீதி எங்களுக்கு கொண்டு வேணும். எல்லாருக்கும் நீதி இருக்க எங்களுக்கும் ஒரு நீதி தேவை. போலீஸ் சுத்தி வளைச்சு பிடிச்சு கலைச்சு பிடிச்சு ஆடு மாடா கோழியா? நாங்களும் மனுஷர் தானே. சிங்களுக்கு சிங்கள மக்களுக்குள்ள உரிமை எங்கள் தமிழ் மக்களுக்கும் தேவை. எங்களுக்கு உரிமை உணர்வு இருக்குது எங்களுக்கு. சரி, கொண்டு போயிருக்கிறார் போலீஸ் கைது செய்து கொண்டு போய் உடனடியாக படம் ஏன் எடுக்கிறீர்கள்? அந்த தாக்குப்பட்ட போலீஸுக்கோ ராணுவத்துக்கோ காட்டி இவர்களை ஓமன்னு சொல்லணும். படம் என்னத்துக்கு எடுக்கிறார்? படம் எடுக்கிறத முற்றா நிறுத்தப்படும். அதை விட ஜெயிலுக்கு கொண்டு போய் உள்ளுக்க வச்சு அடிச்சு சித்திரவசை துன்புறுத்தி ரெண்டு காது காலம் ரத்தம் வர எவ்வளவு அந்த அந்த பிள்ளைகள்ட்ட லைஃபையே எடுத்துக்க. இப்படி எந்த இடத்துல இந்த யாழ் மாவட்டம் தவிர வேற எந்த இடத்துல இப்படி ஒரு நாடகம் நாடகம் நடக்குது? சரி, சுட்ட சஞ்சீவனுக்கு தீர்ப்ப காணையிலே என்ன காயப்பட்டவனுக்காக நீங்க எவ்வளவு வேதப்படுறீங்களே?
அன்னைக்கு எங்கண்ட இளஞ்செழியன் ஐயாவே ஒரு சிங்கள போலீசார் தன்னோட சிறு வயதிலேருந்து வந்தவர் எவ்வளவு கண்ணீர் மல்க எவ்வளவு அழுது அழுது குளறினார் அவர். என்ன தனக்கு உணர்ச்சியை உணர்வுகளை அடக்கையில் அவருக்கு தான் அவருக்கு. அதே போல எங்களுக்கும் ஒரு நீதி.
இவ்வாறான சூழலில் வடமராட்சி பகுதியில் இளைஞர்களை குறிவைத்து இடம்பெற்று வரும் கைதுகளை தடுக்காவிட்டால் அவை பாரிய மோதல்களை ஏற்படுத்தும் எனவும் இந்த விடயம் தொடர்பாக வடமாகாண முதலமைச்சருடன் கலந்துரையாடவுள்ளதாகவும் வடமாகாண அமைச்சர் அனந்தி சசிதரன் தெரிவித்தார்.
அண்மை காலமாக வடமாகாணத்தில், குறிப்பாக யாழ் குடாநாட்டில் இந்த வாள்வெட்டு தொடர்பான அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருக்கின்ற பொழுது பல சம்பவங்கள், இவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. ஆனால் சம்பந்தப்பட்டவர்கள் தப்பித்து கொள்கின்ற நிலையிலும் இந்த சம்பவங்கள் தொடர்பான விடயங்களில் கலந்து கொள்ளாத பலர் போலீசாரினால் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவதாக பாதிக்கப்பட்ட உறவுகள் முறைப்பாடு தெரிவித்துள்ளார்கள். உண்மையான குற்றவாளியை இனங்கண்டு கைது செய்வதனூடாக இந்த இவ்வாறான சமூகத்திற்கு முறை முறையற்ற விதத்தில் இடம்பெறுகின்ற இந்த அசம்பாவிதங்களை தவிர்த்து கொள்ள முடியும். எனவே இது இது தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டாலும் கூட அவர்கள் உண்மையில் சந்தேகத்திற்கு உரியவர்களாக இருக்க வேண்டும். இது தொடர்பாக நான் கௌரவ வடமாகாண முதலமைச்சரிடமும் பேச இருக்கின்றேன். எனவே இந்த இந்த அசாதாரண சூழல் மாற வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை.
இந்த நிலையில் யாழ்குடா நாட்டில் அண்மைய நாட்களாக அதிகரித்துள்ள வன்முறை சம்பவங்களை காரணமாக கூறி மீண்டும் இராணுவம் உட்பட முப்படையினரை போலீசாரின் கடமைக்கு அழைத்துள்ளமை நிலைமையை மேலும் மோசமடைய செய்யும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எச்சரித்துள்ளது.
யாழ்ப்பாணத்திலே சிவில் பாதுகாப்பு குழுக்களை சந்தித்து கலந்துரையாடிய போலீஸ் மா அதிபர் அவர்கள், இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபர் அவர்கள் குடாநாட்டிலே நடைபெறுகின்ற வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக விவரித்துள்ளதுடன் அந்த சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்காக முப்படைகளை பயன்படுத்தப் போவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற வன்முறைகளை கட்டுப்படுத்தல் என்கின்ற ஒரு பெயரிலே வந்து பயன்படுத்துவது என்பது தொடர்ந்து இந்த இராணுவத்தினரை இந்த மண்ணிலே தக்க வைத்து கொண்டு தமிழ் மக்களை தொடர்ந்து தமிழ் மக்களுக்குரிய அரசியல் உரிமைகளை கொடுத்து பிரச்சனைகளை நிரந்தரமாக தீர்த்து வைப்பதற்கு பதிலாக தொடர்ந்து ஒரு இராணுவ முனையில் அல்லது ஒரு ஆயுத முனையில் ஒரு வன்முறை முனை முனையிலே தமிழர்களை தொடர்ந்தும் கையாள்வதற்கான ஒரு உபாயமாக நாங்கள் கருத வேண்டியிருக்கின்றது.
அது மாத்திரமன்றி யாழ்குடா நாட்டில் அதிகரித்துள்ள வன்முறை சம்பவங்களுடன் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகளுக்கு தொடர்பிருப்பதாக கூறுவதனூடாக அரசாங்கம் பாரிய சதித்திட்டம் ஒன்றிற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவிக்கின்றார். குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை ஐரோப்பிய ஒன்றிய உச்ச நீதிமன்றம் நீக்கினாலும் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த தடையை தொடர்ந்தும் நீடிக்க வேண்டும் என்பதற்காக யாழ்குடா நாட்டில் தொடரும் வன்முறை சம்பவங்களுடன் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகளை நேரடியாக தொடர்பு படுத்தி வருவதாகவும் செல்வராசா கஜேந்திரன் குறிப்பிடுகின்றார்.
இந்த தாக்குதல் சம்பவங்களோடு விடுதலை புலிகளை தொடர்புபடுத்துவதன் மூலமாக அதை தொடர்படுத்தி தான் போலீஸ் மா அதிபர் அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அவ்வாறு தொடர்படுத்துவதிலே ஒரு உள்நோக்கம் இருப்பதாகத்தான் நாங்கள் சந்தேகிக்கின்றோம்.
இந்த நிலையில் யாழ்குடா நாட்டில் தொடரும் போலீசாரின் செயற்பாடுகள் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கும் யாழ் மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் வி பி மங்களராஜா, யாழ்குடா நாட்டில் இடம்பெறும் வன்முறை சம்பவங்களை காரணம் காட்டி விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவத்தினரை நடமாட விடுவது மக்களின் இயல்பு வாழ்விற்கு பெரும் இடைஞ்சலை ஏற்படுத்தியுள்ளதாகவும் விசனம் தெரிவிக்கின்றார். அத்துடன் யுத்தம் மௌனித்த பின்னர் யாழ்குடா நாட்டிலுள்ள தமிழ் மக்களை அச்சுறுத்தலுக்குள்ளாக்கும் வகையில் Srilanka அரச படையினரால் திட்டமிட்டு வன்முறை கும்பல்கள் உருவாக்கப்பட்டு கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளதாகவும் அருட்தந்தை எஸ் வி பி மங்களராஜா குற்றம் சாட்டியிருக்கின்றார்.
அண்மையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற பலவிதமான நிகழ்வுகள் எங்களை பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றன. குறிப்பாக வகை தொகை இல்லாமல் இளைஞர்கள், ஏன் பாடசாலை மாணவர்கள் முதலாக கைது செய்யப்படுவது, பாடசாலை மாணவர்கள் செய்கின்ற வேளையில் ஏல் படிக்கின்ற மாணவர்கள் கைது செய்யப்படுகின்றது பெற்றோரை பெரும் அச்சத்துக்குள்ளாக்கி இருக்கின்றது. வெறும் உண்மையான காரணம், வலுவான காரணம் எதுவும் இல்லாமல் கைது செய்யப்பட்டிருக்கின்றமை பெற்றோரை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. உண்மையிலேயே குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். ஆனால் வினைத்திறனுடன் ஆன விசாரணைகளின் பிறகு அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். பெரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்படுவதை நாங்கள் எதிர்க்கின்றோம். வன்முறை கும்பல்கள் யாராலே உருவாக்கப்பட்டன என்று எல்லோருக்கும் தெரியும். கடந்த யுத்தம் நிறைவ நிறைவடைந்த அந்த நாட்களில் அரச மட்டத்திலிருந்து இராணுவ அமைப்புகளிலிருந்து தான் அவருடைய ஆதரவோடும் பண உதவியோடும் தான் இவர்கள் மக்கள் மத்தியில் குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்துவதற்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த குழப்ப நிலைக்கு சூத்திரதாரிகளை கைது செய்யாமல் சாதாரண இளைஞர்களை கைது செய்வதை நாங்கள் வன்மையாக எதிர்க்கின்றோம். அதேவேளையில் யாழ் நகரில் போலீசாருடைய நடவடிக்கை எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை. குறிப்பாக சில போலீசார் அவருடைய செயல்பாடுகள் எங்களுக்கு நம்பிக்கையை தரு தருகின்றவையாக இல்லை. குறிப்பாக கடந்த விடாமல் மக்களுடைய சகஜ வாழ்க்கையை குழப்பாமல் இருக்க வேண்டும். அதே வேளையில் கொழும்பிலிருந்து அதிரடிப்படை மற்றும் எஸ்டிஎஃப் போன்றவர்களை இங்கே கூட்டிக் கொண்டு வந்து மக்களை அச்சுறுத்துகின்ற விதத்தில் அவர்களை நடமாட விடுவது போன்றவையும் மக்களுடைய சாதாரண வாழ் வாழ்க்கைக்கு ஒரு பெரும் இடைஞ்சலாக இருக்கு.
யாழ்ப்பாணத்திற்கு அவசரமாக விஜயம் செய்திருந்த Srilanka போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர யாழ்குடா நாட்டில் இடம்பெறும் வன்முறை சம்பவங்களுடன் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகளுக்கு தொடர்பிருப்பதாக பகிரங்கமாக தகவல் வெளியிட்டிருந்தார். Srilanka பொலிஸ்மா அதிபரின் இந்த பகிரங்க அறிவிப்பிற்கு பின்னால் தமிழ் மக்களின் தேசிய பிரச்சினைக்கு அரசியல் தீர்வை முன்வைக்காது தொடர்ந்தும் அவர்களை அச்சுறுத்தி பீதிக்குள் வைத்திருப்பதற்கு தற்போதைய மைத்திரி ரணில் தலைமையிலான அரசாங்கமும் திட்டமிட்டுள்ளதாக tamilar தரப்பினர் விசனம் வெளியிட்டுள்ளனர்.